கோமதி, மீனா, செல்வி, பாக்கியா 4 பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவை பற்றி சொல்கிறாங்க கோமதி, என் மருமக கூட காதல் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட கேட்குறாங்க. நானும் காதல் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அவரு கொஞ்சம் வசதி இல்லாதவர், அதனால எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு கட்டினா அவரை தான் கட்டிக்கணும்னு ஆசை, அதனால ஓடி வந்து அவரை கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. எல்லாருமே சந்தோஷமாக கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவர் என்ன பண்ணார் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வேலை செஞ்சு நிறைய வேலை செய்வார். ஒரு மளிகை கடை வச்சார். இப்போ எப்படி என்னை பார்த்துக்கிறார் தெரியுமா? ஒரு மகாராணி மாதிரி என்னை பார்த்துக்கிறாரு. எங்கள் அண்ணனுங்க எதிர்க்க என்னை சூப்பராக பார்த்துக்கிறாரு. எனக்கு அதெல்லாம் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. என் வீட்டுக்காரரை நான் கல்யாணம் பண்ணது நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கதை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கும்போது பாக்கியாவை கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு? அதை ஏன் கேட்குறீங்க, அது பெரிய கொடுமை. அப்போ அக்காவுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அவரு இன்னொருத்தவங்களோட வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க செல்வி. ஐயோ அப்படியா? ஆமாம், அக்கா டிவோர்ஸ்க்கு அப்புறம் தான் இப்போ நல்லா பிஸ்னஸில் டெவலப் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, நான் பாட்டு என்னோட குடும்பம், என்னோட குழந்தை, என்னோட புருஷன், இதுதான் உலகம், நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கடைசியில் ஒரு நாள் எல்லாமே மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. சரி விடுங்க, அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோமதி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெனி வீட்டில் எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்க ஃபங்க்ஷனுக்காக. அப்போ எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. என்ன இன்னும் மாப்பிள்ளையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. வருவார் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்கும்போது சரி நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் கிளம்புறாரு. நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்றாங்க. குழந்தைய தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நீ போயிட்டு வா, நான் குழந்தைய பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க சொல்றாங்க. இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியோட அம்மா சொல்றாங்க. பரவாயில்லைங்க நான் வச்சுக்கிறேன், அரை மணி நேரம் தானே, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜெனி அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து சர்ச்சுக்கு போயிருக்காங்க. வீட்டில் யாருமே இல்லை, குழந்தைய மட்டும்தான் வச்சிருக்காங்க சொந்தக்காரங்க. ஈஸ்வரி செழியன் ரெண்டு பேருமே கார்ல வராங்க. வந்த உடனே வா உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கூப்பிடுறாங்க. அதுக்கு செழியன் சொல்றாரு, வேணாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா உன் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு நான் போராடிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க, வாடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ குழந்தைய பாக்குறாங்க. எங்க ஜெனி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்ன நீங்க எதுக்காக கத்திட்டு இருக்கீங்க? ஜெனியோட ஹஸ்பண்டா நீங்க? அவங்க எல்லாம் சர்ச்சுக்கு போயிருக்காங்க. ஆமா, குழந்தைய தனியா விட்டுட்டு அவ சர்ச்சுக்கு போயிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. குழந்தைய தூக்குறாங்க. எதுக்காக நீங்க குழந்தைய தூக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்கெல்லாம் கேட்கறாங்க. இந்த குழந்தை எங்க குழந்தை அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. இங்க பாருங்க சார், சொல்லுங்க என்ன ஆச்சு, என்ன ஏதாவது சண்டையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்கெல்லாம் கேட்கறாங்க. அதெல்லாம் உங்ககிட்ட நான் எதுவுமே பேச தயாரா இல்லை, குழந்தைய தூக்கிட்டு போறோம், வந்தா சொல்லுங்க, அப்பாவும் அவங்க பாட்டியும் சேர்த்து குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைய தூக்கிட்டு வராங்க. அப்போ செடியும் சொல்றாரு, வேணாம் பாட்டி, ஏன் பாட்டி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? டேய் ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க? இப்போ என்ன நடக்கும் தெரியுமா? உங்க ரெண்டு பேரும் பிரிச்சிருவாங்க.
கடைசியில் குழந்தையும் கிடைக்காது, அமைதியாக நான் சொல்கிற பேச்சை கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி குழந்தைய தூக்கிட்டு செழியனோட வீட்டுக்கு வராங்க. ராமூர்த்திக்கு பாக்கியா ஃபோன் பண்ணுறாங்க. எப்படி மாமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்லா இருக்கமா, நீ எப்படிமாங்க வேலைலாம் எப்படிமா போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராமூர்த்தியும் கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இல்லை இந்த ஈஸ்வரி எங்கேயோ குலதெய்வ கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு செடியனை கூட்டிட்டு போயிருக்கா. அவ அப்பத்துலேருந்தே ஒரு மாதிரி தான் இருக்கா. அவங்க வீட்டில் வேற ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, பேர் வைக்கிறாங்கன்னு, இவ எங்க போயிருக்கானே தெரியல அப்படின்னு சொல்றாரு ராமூர்த்தி. அப்படியா மாமா, அவங்க கோயிலுக்கு தான் மாமா போயிருப்பாங்க, மனசு கஷ்டமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாங்க. சக்தி முத்து ரெண்டு பேருமே இருக்காங்க, கூட ராஜியும் இருக்காங்க. அப்போ கோபி சொல்றாரு, கல்யாணம்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லபடியாக நடக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த மாப்பிள்ளை படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் இவன் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஆமாம்மா ஆமாம், நீ நல்லா படிக்கணும், படிப்புன்றது ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ராஜியோட ஃபேஸ் மட்டும் ஒரு மாதிரி டல்லாவே இருக்கு. சரி ஃபோன் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து போறாரு. ராதிகா உள்ள ரூம்ல இருக்காங்க. அப்போ ராஜி வராங்க, அவங்க அம்மாவும் கூட வராங்க. சரி நீ சீக்கிரமா படுத்துங்க, அப்பதான் காலைல கல்யாணத்துக்கு நல்லா இருக்கும் ஃபேஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ராஜி மட்டும் சரியாவே இல்லை. அப்போ ராதிகா கேட்குறாங்க, என்ன ஆச்சு உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் ராஜால எதுவுமே சொல்ல முடியல, அப்படியே இருக்காங்க. இல்லை நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், கல்யாணம் பொண்ணு மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கு உங்கள் ஃபேஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக அவங்க அம்மா வராங்க. வந்த உடனே அப்படியே தோளில் சாஞ்சு பயங்கரமாக அழறாங்க. என்ன ஆச்சு ராஜி, ஏன் நீ இப்படி அழற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுவுமே சொல்லலை, அப்பயும் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ ராதிகா தெரிஞ்சுக்கிறாங்க, ஒரு வேளை இந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல போல இருக்கு, வீட்டில் தான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க, பாட்டி வேணாம் பாட்டி, குழந்தைய தூக்கிட்டு வந்தா ஜெனிக்கு தெரிஞ்சா ரொம்ப பிரச்சனையாடா, ஏன் பாட்டி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏண்டா இப்படி தாண்டா பண்ணணும், நம்ம வீட்டு குழந்தையே நம்ம விடக்கூடாது, குழந்தைய தூக்கிட்டு வந்தாதான் அவ தானா வருவா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், பாட்டி உன் நல்லதுக்கு தான் எல்லாமே செய்வான், உனக்கு ஒன்றுமே தெரியலடா, எப்படி வாழணும்னு தெரியல, எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போற, அப்படிலாம் விட்டு கொடுத்து போகக்கூடாது, வாழ்க்கை நமக்கு கிடைக்காது, உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கரமா செடின்னு திட்டுறாங்க. குழந்தை உனக்கு வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு.